அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். கனத்த இதயத்தோடு இந்த காணொலியை உங்களிடத்திலே நான் பகிர்ந்து கொள்கிறேன். தொடர்ச்சியாக ஈராண்டுகளுக்கு மேலாக பலஸ்தீனத்தில் கஸ்ஸாவினுடைய மக்கள் படும் பாடு நாம் எல்லாம் தெரியாதது ஒன்றுமில்லை. பல்வேறு இழப்புகள், பல்வேறு விதமான துன்பங்கள், துயரங்கள், இரத்த சாட்சிகள், குண்டுகளுக்கு மத்தியிலே, வெடி சத்தத்துக்கு மத்தியிலே தங்களுடைய நாட்கள் ஒவ்வொன்றுவதும் நகர்வதோடு அவர்கள் ஈமானிலும் இறை நம்பிக்கையிலும் எவ்வளவு உறுதிமிக்கவர்களாக இருக்கிறாங்க, உலகத்துக்கு அது எவ்வளவு பெரிய சாட்சி அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இது ஒரு புறம் என்றால், மறுபுறம் இஸ்ரேலும் அதுக்கு ஒத்து உதக்கூடிய பல நாடுகளும் தொடர்ந்து அந்த மண்ணையும் அந்த மக்களையும் அச்சுறுத்தி கொண்டிருப்பதையும், பலஸ்தீனத்தில் காசா என்கின்ற நகரமே இருக்காது, அதை முற்றிலுமாக நாங்கள் அழித்து விடுவோம் என்று சொல்லக்கூடிய காட்சியும் உள்ளபடியே வேதனையின் உச்சம். குழந்தைகள் என்றும் கூட பாராமல் இன அழிப்பை தொடர்ச்சியாக இந்த இஸ்ரேலிய அரசு காசாவின் மக்கள் மீது நிகழ்த்தி கொண்டிருப்பதுதான் இன்று உலகம் கண்கூடாக கண்டு வருகிறது. பல்வேறு கட்ட உதவிகளை பல நாடுகளிலிருந்து தன் ஆர்வலர்கள், மனிதநேயமிக்கவர்கள், மொழி மற்றும் மதம் கடந்து அந்த காசாவின் மக்களுக்கு உதவி செய்வதையும், அங்கே நேரடியாக கப்பல் வழியாக பயணிப்பதையும் ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் நமக்கு காட்டிக் கொண்டே இருக்கிறது. இந்த செய்திகளுக்கு இடையில் கடந்த பதினைந்தாம் தேதி காசாவிலே, பலஸ்தீனத்திலே கான் யூஸ் என்கின்ற மாகாணத்தில் அல் மவாலி என்கின்ற நகரிலே அனாதைகளை எல்லாம் பராமரிக்கக்கூடிய அல் பரக்கா என்கின்ற நிறுவனம் என்ற அந்த அனாதை குழந்தைகளை பராமரிக்கக்கூடிய அந்த அமைப்பு ஒரு போட்டியை நடத்தியிருக்கிறது. இவ்வளவு இடைஞ்சல்களுக்கு மத்தியிலே, இவ்வளவு நெருக்கடிகளுக்கு மத்தியிலே அல் பரக்கா என்கிற நிறுவனம், அனாதை குழந்தைகளை எல்லாம் பராமரிக்கக்கூடிய அந்த நிறுவனம் குரான் மனன போட்டியை நடத்துகிறது. கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் அதிகமான காசாவினுடைய குழந்தைகள் அதிலே பங்கெடுத்து குரானினுடைய மனனத்தை, தாங்கள் மனனம் செய்த அந்த குரானுடைய வசனங்களை ஒப்புவிப்பது, அது போன்ற அந்த போட்டியிலே கலந்து கொள்வதை பார்க்கிறோம். நான் உங்களுக்கு அந்த காட்சியை படமாக காட்டுகிறேன், நீங்களும் பாருங்கள். இந்த காட்சி உண்மையில் காசாவில் கடந்த திங்கட்கிழமை, இந்த வாரத்தினுடைய திங்கட்கிழமை நடந்த போட்டியில் ஐநூறு மாணவிகள் கலந்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய ஈமானிய வலிமை அந்த மக்களுக்கு! இவ்வளவு நெருக்கடியிலும் இவ்வளவு வேதனையிலும் இவ்வளவு தூரம் கஷ்டங்களையும் ஒவ்வொரு நாளும் அந்த அயோக்கியக்கார அந்த அராஜக இஸ்ரேலிய அரசிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டாலும் கூட இறை வேதத்தின் மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை, நிச்சயம் இறம் இறை உதவி வரும் என்பதின் மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆழமான ஈடுபாடு. இழப்புகள் நாங்கள் சந்திக்க தயார், எவ்வளவு தூரம் இழப்புகள் வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு, முகம் கொடுப்பதற்கு நாங்கள் தயார். எங்களையே நாங்கள் எங்கள் மண்ணுக்காக, இந்த நாட்டுக்காக, அல்லாஹுவின் இறை இல்லங்களில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த வரலாற்று சிறப்பு மிக்க ஹர அதாவது புனித தலங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய பைத்துல் முக்கத்தஸை முழுமையாக மீட்டெடுப்ப நாங்கள் தயார் என்ற உறுதிமிக்க நிலைப்பாட்டோடு அந்த மண்ணில் குழந்தைகள், பெரியவர்கள், பெண்கள், வாலிபர்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கிறார்கள். சமீப காலத்தில் நாம் பார்த்தோம், அங்கே கடுமையான உணவு பஞ்சம் ஏற்பட்டது, தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டது, மருத்துவமனைகள் அடித்து தரைமக்கம் தரைமட்டமாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த சூழலிலும் அவர்கள் இறை வேதத்தோடு அவர்களுக்கு இருக்கக்கூடிய தொடர்பும் அந்த நெருக்கமும் உள்ளபடியே நம்மை கலங்க அடிக்கிறது. நாமெல்லாம் என்ன ஈமானிய நிலையில் இருக்கிறோம், நம்முடைய இறை நம்பிக்கை எந்த அளவிற்கு அல்லாஹ்விடத்திலே உயர்ந்ததாக இருக்கிறது என்கின்ற கேள்விக்குறியை நம்மிடத்திலே வைத்திருக்கிறது. அன்பான சகோதரர்களே, இந்த காணொலியின் வழியாக உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய, உங்களையும் என்னையும் நாம் வேண்டிக் கொள்ளக்கூடிய விஷயம் என்னவென்றால், அந்த புனிதமான காசாவின் மண்ணிலே வாழக்கூடிய, பலஸ்தீன மண்ணிலே வாழக்கூடிய அந்த மக்களுக்காக வேண்டி வல்ல அல்லாஹ்விடத்திலே இருகரம் ஏந்துவோம். துவா என்கின்ற ஒன்று மட்டும்தான் இப்பொழுது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம். வல்ல அல்லாஹ்விடத்தில் தொடர்ச்சியாக அந்த மக்களுக்காக வேண்டி துவா செய்வோம். குறிப்பாக ரெண்டு துவாவை நான் இங்கே உங்களுக்கு கற்றுத் தருகிறேன். இந்த துவா காசாவின் மக்களின் நிலையை மாற்றுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ்விடத்திலே நாம் வைக்கக்கூடிய மிக முக்கியமான துவா. ஒன்று, ஹதரத் சையதுனா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் ஓதிய கலிமா யூனுஸ் என்று சொல்லப்படுகிற லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இதை எத்தனை முறை உங்களால் ஓத முடியுமோ, உங்களால் குறைந்தபட்சம் ஒரு நூறு முறை அல்லது ஒரு ஒரு ஐநூறு தடவை உங்களால் ஓத முடியும், இல்லை ஒரு பதினோரு முறை, ஏதோ ஒரு எண்ணிக்கையிலே நீங்கள் கணக்கிட்டுக் கொண்டு அந்த துவாவை ஓதி வல்ல அல்லாஹ்விடத்திலே நீங்கள் அந்த மக்களுக்காக பிரத்யேகமாக துவா செய்யுங்கள். உங்கள் துவாவின் இடையில் என்பதெல்லாம் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் அந்த மக்களினுடைய நிலை மாற வேண்டும். அந்த அந்த பகுதியை, பலஸ்தீனத்தை, காசாவை முழுவதுமாக விழுங்க துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலும் அந்த இஸ்ரேலினுடைய தற்சமயத்தினுடைய பிரதம பிரதமராக இருக்கக்கூடிய நெத்தன்யாகுவும் முழுமையாக தோல்வியையும் அவமானத்தையும் உலகத்தில் புறக்கணிப்பையும் அவர்கள் மீண்டும் சந்திக்க வேண்டும். எப்படி நாடு இல்லாமல், அரவணைப்பில்லாமல், ஒதுங்க இடம் இடம் இல்லாமல் உலகத்தில் நாடோடிகளாக இருந்தார்களோ, அதே நாடோடிகளை மறுபடியும் இறைவன் உலகத்தில் நாடு இல்லாமல் அலைய வைக்க வேண்டும் என்று நீங்கள் வல்ல அல்லாஹ்விடத்திலே இருகரம் ஏந்தி கண்ணீர் விட்டு அந்த மக்களுக்காக வேண்டி இந்த துவா யூனுஸை சொல்லி துவா செய்யுங்கள். காரணம், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள், எவரொருவர் என்னுடைய சகோதரர் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஓதிய அந்த கலிமாவை சொல்லி அல்லாஹ்விடத்திலே துவா செய்வாரோ, நிச்சயம் அல்லாஹ் அந்த துவாவிற்கு கபூலியத்தை தருவான் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. எனவே இந்த துவாவை, இந்த முதல் துவாவை அவர்களிடத்திலே நீங்கள் அந்த மக்களுக்காக பிரத்யேகமாக செய்யுங்கள். இரண்டாவது, அண்ணல் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரிகளின் அச்சமும் அவர்களுடைய அழுச்சாட்டியமும் கடுமையான நெருக்கடிகளும் கூடும் பொழுது கீழ்காணும் துவாவை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுவார்கள் என்று ஹதரத் அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ஹு என்கிற நபித்தோழர் சொல்லக்கூடிய ஹதீதை நாம் பார்க்கிறோம். என்ன ரசூலுல்லாஹ் ஓதுவாங்க? அல்லாஹும்ம இன்னா நஜஅலுக ஃபீ நுஹூரிஹிம் வ நஊது பிக மின் ஷுரூரிஹிம். யா அல்லாஹ், அவர்கள் விஷயத்தை உன்னிடத்தில் நாங்கள் ஒப்படைத்து விடுகிறோம். அவர்களுடைய முடிவை, அவர்களுடைய அழிவை இறைவா நாங்கள் உன்னிடத்தில் ஒப்படைத்து விடுகிறோம். அவர்களுடைய தீங்கிலிருந்து என்னை எங்களை நீ காப்பாற்ற வேண்டும் என்கின்ற பொருள்பட இருக்கக்கூடிய இந்த துவாவை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுச்சாட்டியக்காரர்களின் அட்டுழியம், அநியாயக்காரர்களின் ஆணவமிக்க அந்த அழுச்சாட்டியங்கள் கூடும் பொழுது பெருமானார் இந்த துவாவை தான் ஓதுவார்கள் அதிகமாக என்று ஹதரத் அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள். மீண்டும் ஒரு முறை சொல்லித் தருகிறேன், இதையும் அந்த காசாவின் மக்களுக்காக நாம் நாம் துவா செய்வோம். அடுத்தடுத்த வெள்ளிக்கிழமைகள் இருக்கிறது, சிறப்பு மிகுந்த தஹஜ்ஜத்துடைய நேரங்கள் இருக்கிறது, அதே போன்று ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் இருக்கக்கூடிய நேரம் இருக்கிறது, துவாவுக்கு அங்கீகாரமிக்க நான் நேரங்கள், தொழுகைக்கு முன்னால் இருக்கக்கூடிய நேரங்கள், பாங்குக்கும் இக்காமத்திற்கும் இடையிலே இடைப்பட்ட நேரங்கள், வீடுகளிலே பெண்களாக இருக்கக்கூடிய நீங்கள் தனிமையாக நீங்கள் தொழுதுவிட்டு ஜிக்ர் செய்துவிட்டு இந்த இரண்டு துவாக்களையும் தொடர்ச்சியாக நாம் எல்லாரும் கூடி ஓதுவோம், எல்லாரும் சேர்ந்து இந்த அமலை செய்வோம். நிச்சயம் நாம் செய்யும் ஏதோ ஒருவருடைய அமல் வல்ல அல்லாவிற்கு பிடித்து போய் அதன் பரக்கத்தினாலே அந்த மக்களுக்கு நிச்சயம் அல்லாஹ் விசாலத்தையும் விடிவு காலத்தையும் காண்பிப்பான். மறுபடியும் ஒரு முறை சொல்லிக் கொள்கிறேன், கலிமை யூனுஸ் லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இந்த துவாவை ஓதி அந்த மக்களுக்காக பிரத்யேகமாக உங்கள் துவாவிலே இடம் கொடுங்கள். இரண்டாவது, அபு மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லித் தருகிற ரசூலுல்லாஹ் ஓதிய துவா, எதிரிகளின் அச்சமும் அவர்களுடைய அழிச்சாட்டியங்களும் அநியாயங்களும் கூடும் நேரத்திலே ரசூலுல்லாஹ் இந்த துவா ஓதுவார்கள். அல்லாஹும்ம இன்னா நஜஅலுக ஃபீ நுஹூரிஹிம் வ நஊது பிக மின் ஷுரூரிஹிம். எல்லாம் வல்ல அல்லாஹ் பலஸ்தீன மண்ணை பாதுகாப்பானாக, கஸாவின் மக்களுக்கு வெளிச்சமான எதிர்காலத்தை தருவானாக, பைத்துல் முகத்தஸை முழுமையாக மீட்டெடுத்து தருவானாக. இஸ்ரேலும் அந்த இஸ்ரேலுக்கு யாரெல்லாம் உலகத்திலே துணை போகிறார்களோ எல்லோரையும் அல்லாஹ் மிக விரைவிலேயே அவனுடைய தீர்க்கமான முடிவை அவர்களுக்கு காட்டுவானாக. உலகத்தில் அவமானகரமான படுதோல்வியை அவர்கள் சந்திப்பதற்கு அல்லாஹ் நசீபை தருவானாக. ஆமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.